இருக்கும் போது நல்லா பாத்துக்கும் அவங்கள பத்திரமா பாத்துக்கும் செத்த பிறகு பாத்துருக்கீங்களா நிறைய குடும்பம் பாத்துக்கீங்களா அம்மாவை இருக்கிற வரைக்கும் வீட்டுல போய் பார்க்க மாட்டாங்க முதியோர் நிலத்துல போய் பார்க்க மாட்டாங்க ஹாஸ்பிடல்ல கூப்பிட்டு போக மாட்டாங்க அவங்கள எரிஞ்சு எரிந்த பிறகு எல்லா சடங்கும் பண்ணுவாங்க போட்டோ பெருசா மாட்டி அவங்க முன்னாடி சிப்ஸ் வைக்கிறது அங்க அம்மா காரம் பிடிக்கும் எங்க அம்மாவுக்கு ஸ்வீட் பிடிக்கும் அவ்வளவு படுத்துவாங்க ஏதாவது இது ஏற்குமா தெளிவானவர்கள் என்ன பண்ணுவாங்க அம்மா நீ போது உன்னை ஜம்முன்னு பாத்துக்கிறமா அதுக்கப்புறம் தான் கிடையாது இப்ப உன்னை நல்லா பாத்துக்கிறேன் இதத்தான் சொல்லி கொடுக்கணும் சத்த பிறகு நீ எதுவும் செய்ய தேவையில்லை அப்படி உனக்கு செய்யணும்னு தோணுதா நாலு பேர் கூப்பிட்டு சாப்பாடு போடு துணி வச்சு கும்பிடுறோம் வச்சு கும்பிட்டு யார் கட்டிக்கிறது மாமியாரையும் கட்டி கட்டிக்கணும்